சுசீந்திரம் பகுதியில் இன்று நிச்சயதார்த்தம் நடக்க இருந்த நிலையில் கல்லூரி மாணவி காதலனுடன் போலீசில் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் அபிராமி, வயது 20. இவர் சுங்கான்கடை பகுதியில் உள்ள ஒரு கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இவரது வீட்டு அருகே உள்ள கோவிலுக்கு ஜெகதீஷ், வயது 23 என்பவர் அடிக்கடி வந்து செல்வார். இதில் மாணவிக்கு ஜெகதீஷ் உடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். இவர்கள் காதல் விவகாரம் அபிராமியின் பெற்றோருக்கு தெரிய வந்ததால் மகளுக்கு வேறு இடத்தில் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தனர். அதன்படி கேரளாவை சேர்ந்த என்ஜினியர் ஒருவருடன் திருமணம் ஏற்பாடு செய்து இன்று புதன்கிழமை திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் வீட்டில் இருந்த அபிராமி திடீரென மாயமானார். இது தொடர்பாக அபிராமியின் தந்தை சுசீந்திரம் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். இந்த நிலையில் நேற்று அபிராமி தனது காதலன் ஜெகதீஷ் உடன் சுசீந்திரம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் அடைந்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் இருவரின் பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து அங்கு வந்த அபிராமியின் பெற்றோர் மகளை தங்களுடன் வருமாறு அழைத்தனர். ஆனால் அபிராமி காதலனுடன் செல்வதில் உறுதியாக இருந்தார். பின்னர் போலீசார் காதல் ஜோடியிடம் எழுதி வாங்கிவிட்டு அபிராமியை காதலனுடன் சேர்த்து அனுப்பி வைத்தனர்.